அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் இந்த ப்ளவுஸில் தைச்சிருக்கிற இந்த டிசைனு எப்படி தைச்சிருக்கிற அப்படிங்கிறது வீடியோவாக போட்டிருக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், பொட்லி இப்போ ப்ளவுஸுகளெல்லாம் அதிகமாக போடுறாங்களங்க, துணியிலேயே அப்படியே உருண்டையாக உருண்டை உருண்டையாக இருக்கிற மாதிரி பால்ஸு. அந்த பால்ஸில் நான் வந்து அந்த பால்ஸுக்கு மேலே அந்த நாட்டு வைக்கிறோம்லங்க, அதில் சில்வர் நாட்டு அந்த கயிறு வந்து மேலே வச்சு சுற்றி இதை ஒரு டிசைனாக போட்டிருக்குறேங்க. பாரு, இந்த புடவைக்கு தான் இந்த டிசைனு. இந்த சீலையில் வந்து சில்வர் ஜருகை வந்ததுனால சில்வர் ஜருகை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போது லைனிங் வந்து வெட்டி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. 13 இன்ச்சு இறக்கம், உடம்பு உயரம் வந்து 13 இன்ச்சு, கழுத்து இறக்கம் 9 இன்ச்சு, ஆம்கோல் வந்து 5.5 இன்ச்சு வெட்டியிருக்கு. இப்போ இதில் பைப்பிங் வந்து ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். பைப்பிங் வந்து பிசுறு தெரியாத எப்படி வைக்கிறதுங்கிறது இப்போ சொல்ல போகிறேன். இப்போ பைப்பிங்க்கு நம்ம கழுத்து வந்து உள்கழுத்து எவ்வளோ விட்ருக்குறோமோ தையலுக்கு 1/4 இன்ச்சுன்னா நம்ம 1/4 இன்ச்சு அளவில் பைப்பிங்கு ஏக வெட்டிக்கணும். அரை இன்ச்சு விட்ருக்குறோன்னா நம்ம அரை இன்ச்சு அளவுக்கு பைப்பிங்கில் ஒரே மாதிரி இப்படி வெட்டிட்டோம் அப்படின்னா வச்சு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு விட்ருக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பைப்பிங்கில் வெட்டிக்கணும். இப்போ நான் 1/4 இன்ச் அளவு விட்ருக்குறேங்களா. இப்போ பாருங்கள், அந்த டபுள் பூட்டை கழட்டிட்டு சிங்கிள் பூட்டும் மாற்றிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பைப்பிங்கில் அந்த த்ரெட்டு மேலே ஏறாது இருக்குது. இப்போ நான் 1/4 இன்ச் அளவில் ஏக பைப்பிங்கில் வெட்டியிருக்கிறேங்களா, அதே அளவுக்கு அப்படியே வச்சு நம்ம அப்படியே அடிச்சுட்டே வரோம் லைனிங் மேலே. அந்த பைப்பிங் த்ரெட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அந்த பைப்பிங் த்ரெட்டை வந்து இதில் வச்சு அடிச்சுக்கலாம். லைனிங் மேலே நாம் உள்கழுத்துக்கு என்ன அளவு தையலுக்கு விட்ருக்குறோமோ அதே அளவு அப்படியே வச்சு அடிக்கிறோம். பைப்பிங்கில் நான் 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே ஒரே மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். ஏக அப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் மேலே இப்படி வச்சு அடித்தோம். கடைசியில் மெயின் துணியில் நல்ல பக்கம் மேலே இந்த பைப்பிங் இப்போ நம்ம அடிச்சிருக்கிறத திருப்பி வச்சு அடிக்கணும். இப்போ நான் பைப்பிங் அடிச்சிருக்கிறத உள்பக்கமாக போகிற மாதிரி வச்சு அடிக்கணும். இப்படி திருப்பி வச்சு தான் மெயின் கிளாத்தில் வச்சுக்கணும். இப்போ மெயின் கிளாத்தில் பாருங்க, நம்ம பைப்பிங் அடித்ததை உள்பக்கமாக வச்சு பின் பண்ணிட்டேன் நகர்றதுக்கு இல்லாத. இப்போ நம்ம அந்த லைனிங்கில் நம்ம அடித்த இடம் அப்படியே தெரியுது இல்லைங்க, அந்த தையல் மேலேயே அப்படியே ஏக ஒரு தையல் போடுறோம். இப்போ நம்ம லைனிங் அடித்தது அந்த பைப்பிங் வந்து உள்பக்கமாக இருக்குது. மெயின் கிளாத் வந்து நல்ல பகுதி மேலே இப்போ நம்ம லைனிங் இப்படி திருப்பி வச்சு இப்படி ஏக ஓட்டிக்கலாம். அந்த லைனிங்கில் அந்த தையல் ஏற்கனவே பைப்பிங் அடித்த தையல் இருக்குல்லங்க, அது மேலேயே அப்படியே ஓட்டிக்கிறோம். இப்போ நம்ம உள்ளெல்லாம் இப்படி வெட்டிக்கலாம். வெட்டி அந்த வளைவு திரும்பி வர்றதுக்கு ஒவ்வொரு அர்க்காத்து கட் மார்க்கு அர்க்காத்து கொடுத்துக்கலாம். அந்த ஊசியெல்லாம் எடுத்துட்டு கழுத்தில் அந்த வளைவு பகுதியில் ஒவ்வொரு அர்க்காத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு துணி நல்லா திரும்பி கொடுக்கும் அந்த வளைவுகள்லாம்.
பொறுமையாக வெட்டணும் இந்த வளைவு வெட்டுறது. இப்போ ஏக இப்படி வெட்டிக்கிறேங்களா. இப்போ நம்ம லைனிங் மட்டும் திருப்பி அந்த லைனிங் மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ லைனிங்கை இப்படி திருப்பிக்கலாங்க. அந்த பிசுறு வந்து லைனிங்க்கு கீழே தான் வரணும், நல்ல பகுதியில் வரக்கூடாது. இப்போ லைனிங் கீழே அந்த பிசுறு வச்சு இப்படி ஏக ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ இப்படி தைக்கிறது எதுக்குன்னா நம்ம அந்த பைப்பிங்கோட பிசுறுக எதுவுமே நம்மளுக்கு வெளியே தெரியாது. அந்த லைனிங்க்கு மெயின் கிளாத்துக்கு சென்டரில் அந்த பைப்பிங்கோட பிசுறு உள்ளே போயிடும். இப்போ கைக்கு ஃப்ரண்ட் சைடு எல்லாமே இதே மாதிரி இப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அடிச்சிட்டாங்களா. இனி திருப்பணும் அப்படின்னா ஒரு துளி கூட நம்மளுக்கு பிசுறு தெரியாது, நீட்டாக இருக்குது பைப்பிங் பார்க்குறக்கு. இப்போ மெயின் கிளாத்து மேலே இப்படி திருப்பணும். கடைசியில் மெயின் கிளாத்து மேலே அந்த பைப்பிங் ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கணும். மெயின் கிளாத்தில் பைப்பிங் ஓரத்துலேயே அப்படியே ஒரு அடி அடிச்சுக்கலாம். படிமான தையல் ஏக அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பிசுறு பாருங்கள், உள்ளேயும் இல்லை மேலேயும் இல்லைங்களா. பார்க்கறக்கு நீட்டாக இருக்குது. த்ரெட் வச்சு பைப்பிங் ரெடி பண்ணி இப்படி தைச்சோன்னா நல்லாயிருக்கு. இப்போ இது மேலேயே இப்படியே அடிச்சுக்கலாம். இப்போது நான் இது படிமான தையல் ஓட்டிட்டு நான் அந்த லைனிங்கு மெயின் கிளாத்து ஏக ஒரு தையல் போட்டு கீழே எக்ஸ்ட்ரா பீஸ் கீழே கொடுத்து அடிப்போம்லங்க, அந்த பீஸ் கொடுத்து அதையும் அடித்து எல்லாம் எப்படி எல்லாம் அடித்து முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ ஒரு தையல் போட்டோங்களா, நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. உள்ளே வெளியே பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ நான் ஏக ஒரு தையல் போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இதெல்லாம் ஒரு தையல் அடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக கீழே எல்லாம் தையல் அடித்து டாட்டும் பிடிச்சாச்சு. பைப்பிங் ரெடி பண்ணி நான் ஃப்ரண்ட் பீஸு கைப்பகுதி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ பிசுறு தெரியாத பைப்பிங் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஃப்ரண்ட் பீஸுக்கு அதே மாதிரி அடித்தாச்சு. கையே அவங்க சின்னதாக பஃபு கேட்டிருந்தாங்க, அதனால் கை பக்கமும் பாருங்கள் நீட்டாக பைப்பிங் வச்சு அடித்தாச்சு. இனி நம்ம டிசைன் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அந்த பால்ஸு குட்டி குட்டி பால்ஸ் வச்சு தான் டிசைன் வைக்க போகிறோம். இப்போ அந்த பால்ஸ் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு இன்ச்சுக்கு இப்படி ஏகம் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பைப்பிங் வச்சதுலேருந்து கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி அது அந்த ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணதில் ஒரு கோடு மாதிரி போட்டோம்னா நம்ம அது மேலேயே நம்ம அந்த பால்ஸ் வச்சு அடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குது. அதுக்காக ஒவ்வொரு இன்ச்சில் இப்படி ஒரு கோடு ஏக இப்படி கோடு வரைஞ்சிக்கலாம்.
இப்போ பால்ஸ் வச்சு அடிக்க போகிறோம். அந்த பால்ஸ் எப்படி ரெடி பண்ணுறேங்கிறத அதையும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பால்ஸ் தான். இந்த பால்ஸ் வச்சு கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு பால்ஸ் வைக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த பால்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பைப்பிங்க்கு மாற்றின மாதிரியே தான் அந்த பூட்டு மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பால்ஸு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்த்துக்கலாம். இந்த பொட்லி ரெடி பண்ணி அதுக்கு மேலே இப்போ பாருங்கள் சில்வர் not இருக்குல்லங்க, அதை வந்து மேலே வச்சு இப்படி சுற்றிக்கணும். இப்போ இந்த ரோஸ் கலரில் பால்ஸ் ரெடி பண்ணி சில்வர் not ஏன் வச்சுருக்கிறேன்னா அதோட ப்ளவுஸ் பாருங்கள், அந்த சிமெண்ட் கலர் கிரே கலராட்டம் வருதுங்களா, முந்தானியுமே அதே கலரு, சீலை வந்து ரோஸ் கலரு, அதனால் ரோஸ் கலர் பால்ஸ் ரெடி பண்ணி மேலே அந்த சில்வர் வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பால்ஸ் எப்படி எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பிசுறு துணி வெட்டுறோம்லங்க, அந்த பிசுறு துணியில் உருண்டை பிடிச்சும் வெட்டலாம், இந்த பால்ஸ் வைக்கலாம். இப்போ இந்த தெர்மாக்கோல் பால்ஸ் இருக்குல்லங்க, அதுலேயும் வச்சு வைக்கலாம். அது இல்லாட்டி இந்த சரட்டுக்குள்ளெல்லாம் வருமில்லங்க இப்படி ஒரு பாஞ்சு, இதுலேயும் உருட்டி வைக்கலாம். இதுலேயும் இதை வந்து இந்த அளவுக்கு வெட்டி அதை நாலாக மடித்து உருட்டி இதுலேயும் நாம் பால்ஸு செய்யலாம். மூணு விதமாக பால்ஸு செய்யலாம். இப்போ பாருங்கள், ஒன்றரைக்கு ஒன்றரை, நாலு பக்கமும் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுங்க. இந்த மாதிரி துணி வெட்டி வச்சுக்கணும். வெட்டி வச்சுட்டு நம்ம எந்த துணியில் பால்ஸ் செய்கிறோமோ அது 1.5 இன்ச்சில் நாலு பக்கம் 1.5 இன்ச்சு வெட்டிட்டு இப்போ அந்த பாஞ்சு இருக்குல்லங்க, அந்த பாஞ்சு இப்படி உருட்டி வச்சு ஒரு சுற்று சுற்றிக்கணும். தையல் நூலை அந்த துணி கலர்லேயே எடுத்துக்கணும். இதை வச்சு நல்லா இப்படி ஒரு சுற்று சுற்றுறோம். சுற்றினம் கடைசியில் இப்போ உங்களுக்கு கோல்டு ஜருகின்னா கோல்டு லேஸ் எடுத்துக்கலாம், கோல்டு நாட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இது சில்வர் ஜருகிங்கிறனால நான் சில்வர் நாட்டு எடுத்துருக்கிறேன். அந்த பால்ஸுக்கு மேலே இப்படி கவர் பண்ணுற மாதிரி வச்சு அதே தையல் நூலில் வச்சு நல்லா டைட்டாக சுற்றிட்டோம்னா நம்மளுக்கு அந்த சரட்டில் இருக்கிற அந்த பஞ்சு இருக்குல்லங்க, அதில் பால்ஸு ரெடி. இந்த சரட்டில் வர பாஞ்சில் வர பால்ஸு செஞ்சோம்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி துணி நம்ம வெட்டுறோமில்லங்க, காட்டன் துணி வெட்டுறதுல இப்படி பொடி பொடியாக வெட்டி அதையும் இப்படி உருட்டிக்கணும். பால் மாதிரி பண்ணிவிட்டு இதையை வந்து அந்த 1.5க்கு 1.5 பீஸ் இருக்குல்லங்க, அதுக்குள்ளே உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சு அதே கலர் ரோஸ் கலரில் நூல் வச்சு நல்லா சுற்றுறோம். அந்த நூல் சுற்றுற நூலை கட் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலே நாம் வந்து அந்த நாட்டு இருக்குல்லங்க சில்வர் நாட்டு, அதுக்கு மேலே இப்படி சுற்றி அந்த தையல் நூலை வச்சு மறுபடியும் நல்லா டைட்டாக சுற்றிக்கணும்.
இப்போ ரெண்டாவது பால்ஸு ரெடி ஆயிடுச்சு. இது துணி பால்ஸு. முதல்ல செஞ்சது அந்த பாஞ்சு பால்ஸு, இப்போ துணி பால்ஸு. இனி அடுத்தது தெர்மாக்கோல் பால்ஸ் இருக்குல்லங்க, அதில் வந்து இன்னொரு பால்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ரெண்டு பண்ணிக்கிட்டோம். இப்போ தெர்மாக்கோல் இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு துணிக்கு மேட்சாக ரோஸ் கலர் வர்ற மாதிரி எடுத்துக்கிறோம். எடுத்து அதே மாதிரி அந்த 1.5க்கு 1.5 துணியில் வச்சு நம்ம தையல் நூல் வச்சு சுற்றுறோம். இப்போ 3 விதமாக பால்ஸு ரெடி பண்ணலாம். துணிலையும் பண்ணலாம், பாஞ்சிலையும் பண்ணலாம். இந்த மாதிரி தெர்மாக்கோல் பாலு நூலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாத அப்படியே மேலே அந்த நாட்டு வச்சு கவர் பண்ணி அப்படியே ஒரு சுற்று. இப்போ இந்த 3 விதமாக பால்ஸ் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் ஊசி வச்சு அடிக்கிறதுக்கு துணிலையும் வச்சு பால்ஸ் பண்ணலாம், பாஞ்சிலையும் பண்ணலாம், தெர்மாக்கோல் பால்லையும் வச்சு அடிக்கலாம். இதே வந்து பீடில் நீங்கள் பால் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம் அந்த பால்ஸ் வச்சு வச்சு கிளாத்தில் அடிக்கல அந்த பீடில் ஊசி பட்டுருச்சுன்னா ஊசி டேமேஜ் ஆயிரும். இப்போ நாம் எப்போ பால்ஸ் பண்ணாலும் இந்த துணி, பாஞ்சு, தெர்மாக்கோல் பால் இந்த 3ல் மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பாஞ்சு வச்சு தான் இப்போ நான் உபயோகப்படுத்துகிறேன். இப்போ இவ்வளோ பால்ஸ் பண்ணியிருக்கிறேன். ப்ளவுஸுக்கு, கைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து தெர்மாக்கோல்லையும் இப்போ பண்ணிக்கலாம். துணி இருந்ததுன்னா கட் பண்ணுற துணி அதுலேயும் பால்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த பால்ஸ் எப்படி பண்ணுறோங்கிறது பார்த்தோம். இது வந்து ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு பால்ஸ் வைக்கலாம். இப்போ நாம் வச்சுருக்க நான் சொன்ன பொருள்களெல்லாம் நீங்கள் பால்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ஊசி அது மேலேயே ஏறினாலும் ஊசிக்கு எந்த டேமேஜும் கிடையாது. சூப்பராக அழகாக வரும். என்ன அந்த டபுள் பூட்டை மட்டும் மாற்றிட்டு சிங்கிள் பூட்டு மாற்றிக்கணும். அப்போ தான் கரெக்டாக நம்ம வச்சு அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொரு பால்ஸாக வைக்கல துணி கீழே இருக்கிற துணியை நல்லா நீவி விட்டு போட்டு தான் பால்ஸ் அதில் வைக்கணும். நம்ம கீழே இருக்கிற துணியை நீவாது விட்டோம்னா அந்த பால்ஸ் வைக்கிற இடம் மட்டும் சுருக்கு வந்த மாதிரி வரும். சுருக்கு சுருக்காக வந்த மாதிரி வந்துடும். கரெக்டாக கீழ் துணி நல்லா நீவி நீவி அது மேலே பால்ஸ் வைக்கணும். ஒரு இன்ச்சுக்கு ஒருக்கா ஒரு இன்ச்சுக்கு ஒருக்கா ஒவ்வொரு பால்ஸ் வச்சுக்கலாம். அதிகமாக இருந்தால் நெருக்கி வைக்கலாம். ஆனால் இப்படி கொஞ்சம் கேப் விட்டு வச்சோம்னா பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. இப்போ இந்த பால்ஸ் வந்து சீலை கலரில் பால்ஸ் ரெடி பண்ணியிருக்குது. சீலையில் வந்து வெள்ளை ஜருகை வர்றதுனால அந்த சில்வரில் நாட்டை அதை எடுத்து அந்த பால்ஸை கவர் பண்ணியிருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம வெள்ளை கலர் லேஸ் வச்சு அடிச்சிட்டோம்னா அந்த பிசுறு தெரியாது.
நிறுத்தி நிறுத்தி தான் அடிக்கணும். கரெக்டாக அந்த பால்ஸ் மேலே ஊசி ஏறி அந்தளவு வர்ற மாதிரிக்கு பொறுமையாக அடிக்கணும். இந்த பால்ஸ் பண்ணுறது பீடு மட்டும் உள்ளே வச்சிங்க அப்படின்னா அந்த பீடில் வழுக்கி வந்ததுன்னா பிரச்சனை இல்லை. விஸ்குன்னு நாம் அடிக்கையில் அந்த ஊசி பீடில் பட்டுருச்சுன்னா ஊசி நம்மளுக்கு டேமேஜ் தான். இப்போ துணியில் ஏறினாலும் பிரச்சனை இல்லை, தெர்மாக்கோலில் ஏறினாலும் பிரச்சனை இல்லை, இந்த பாஞ்சில் ஏறினாலும் பிரச்சனை இல்லை. ஊசிக்கு அழகாக இப்படி ஏறி இறங்கிக்கி அவ்வளோதாங்க. இனி இதுக்கு மேலே நாம் வெள்ளை கலர் லேஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா லேஸ் விட்றது எதுக்கு அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் சைடு நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணையில் அது ஃப்ரண்ட் பக்கம் வந்துடும். இப்போ நாம் இதுக்கு மேலே அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். கரெக்டாக அந்த பால்ஸ் ஓரத்துலேயே அந்த தையல் வரணும். அந்த குதிரை மட்டும் ஒத்த குதிரை தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதே லேஸை வந்து மறுபடியும் இப்படி திருப்பி இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். கொஞ்சம் திருப்பி விட்டு மறுபடியும் இன்னொரு தையல் கொண்டு வந்துடலாம். அந்த எக்ஸ்ட்ரா வர லேஸ் வந்து நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண கடைசியில் ஃப்ரண்ட் சைடுக்கு அதை வச்சு அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம அந்த நாட்டு சுற்றி அந்த பால்ஸு சுற்றி வர்றதுனால அந்த நாட்டு கழண்டெல்லாம் வராது. இப்போ பாருங்கள் டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து அந்த சீலைக்கு மேட்சாக இருக்குங்கிறக்கோசரம் இப்படி ரெடி பண்ணியிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த புடவை தான். முந்தாணி வந்து இந்த ப்ளவுஸ் கலரு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.